பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமது சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்னிந்திய திரைப்படம் டிவி அண்ட் டிஜிட்டல் தயாரிப்பு நிர்வாகிகள் சங்கம் தேர்தல் 2025-2028. சிந்தனையாலும் செயலாலும் பின்தங்கி இருப்போர் மத்தியில் அனைத்திலும் முதலாக முன்னோடியாக இருப்பது முற்போக்கு அணி. இது முற்போக்கு சிந்தனையாளர்களின் கூடாரம். முற்போக்கு அணியின் சார்பாக தேர்தலில் பங்கு பெறும் போட்டியாளர்கள். தேர்தல் நாள் 8/6/2025. நேரம் காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை. இடம் திரை இசை கலைஞர்கள் சங்கம், வடபழனி, கமலா தியேட்டர் அருகில். சங்க வைப்பு நிதியை தொடர்ந்து உயர்த்துவது, உறுப்பினர்களின் வேலை வாய்ப்புக்கு முன்னுரிமை, திரைப்படத்திற்கு 3 பேருக்கு குறையாமல் வேலைவாய்ப்பு, சின்னத்திரை வெப் சீரியஸில் 2 பேருக்கு குறையாமல் வேலைவாய்ப்பு, உறுப்பினர் அல்லாதவர் வேலை செய்வதை அறவே ஒழிப்பது, வெளியூரில் மட்டும் லொகேஷன் மேனேஜர்ஸ் வேலை செய்யும் உறுப்பினர்களுக்கு வேலை பாதுகாப்பு வழங்குவது, உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் மருத்துவ உதவித்தொகை 3 வருடமாக உள்ளது, அதனை 2 வருடமாக மாற்றி அமைப்பது, விபத்து மற்றும் ஹார்ட் அட்டாக் இவைகளுக்கு 1 வருடமாக மாற்றுவது, நமது சங்கத்தில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மூத்த உறுப்பினர்களுக்கு சங்கம் சார்பாக சட்ட திட்டங்கள் வகுத்து பொதுக்குழுவில் அனைவரின் அனுமதியுடன் மூத்தோர் மருத்துவ உதவித்தொகை என்ற பிரிவை ஏற்படுத்தி உறுப்பினராக இருக்கும் வரை மாதந்தோறும் உதவித்தொகை வழங்கிட வகை செய்வது, உறுப்பினர்களுக்கு மத்திய மாநில அரசிடம் ESI, PF மற்றும் இதர சலுகைகள் முழுமையாக கிடைத்திட தொடர்ந்து போராடுவோம். தற்போது நமது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் மற்றும் குடும்ப நல உதவித்தொகையாக ரூபாய் 4 லட்சம் வழங்கி வருகிறோம். அதனை நமது உறுப்பினர்கள் அனைவரின் ஆதரவோடு உயர்த்தி வழங்கிட உறுதி அளிக்கிறோம். உங்கள் பேராதரவுடன் முற்போக்கு அணி. முன்னேற்ற பாதைக்கு முற்போக்கு அணி, முனைப்பான சேவைக்கு முற்போக்கு அணி, தன்னிறைவு தேவைக்கு முற்போக்கு அணி, தனித்திறன் தன்மைக்கு முற்போக்கு அணி, தன் வரலாறை தனி வரலாறாக்கும் முற்போக்கு அணி, உயர்வான சிந்தனையும் ஒப்பற்ற செயல்திறமும் கொண்டது முற்போக்கு அணி. நம் அனைவரையும் ஒரே குடும்பமாக அரவணைக்கும் எண்ணம் கொண்டது முற்போக்கு அணி. நம் உறுப்பினர்களின் வளர்ச்சியில் அக்கறை கொண்டது முற்போக்கு அணி. நம் நிர்வாகிகளை நிர்வாகிக்கும் திறம் பெற்றது முற்போக்கு அணி. நமக்கு தேவைப்படும் நேரங்களில் தாமாகவே முன்வந்து தக்க சமயத்தில் நமது தேவைகளை பூர்த்தி செய்வதே தலையாய பணி. அதுவே முற்போக்கு அணி. தலைவர் திரு பாலகோபி பி எண் 1, பொதுச் செயலாளர் திரு சுவாமிநாதன் BN எண் 4, பொருளாளர் திரு ராஜ்குமார் SM எண் 2, துணைத் தலைவர்கள் திரு அசோக் ST எண் 2, திரு செல்லத்துரை R எண் 6, துணை செயலாளர்கள் திரு ரமேஷ்குமார் டி எண் 4, திரு ராஜ்குமார் பி எண் 5, திரு சங்கர் எம் எண் 6. செயற்குழு உறுப்பினர்கள்: திரு ஆறுமுகம் பி எண் 2, திரு கவர்னர் பாஷா கே எண் 10, திரு குமரவேல் ஏ எண் 13, திரு லோகநாதன் MS எண் 14, திரு மகேந்திரன் என் எண் 15, திரு முத்தமிழன் ஆர் எண் 17, திரு பிரதாப் என் எண் 19, திரு சங்கர் வி எண் 26, திரு செந்தில்குமார் எம் எண் 28, திரு சுரேஷ் எஸ் எண் 33, திரு வேணு ஏ எண் 36 ஆகிய எண்களில் உங்கள் பொன்னான வாக்குகளை அளியுங்கள். உங்கள் ஒட்டுமொத்த வாக்குகளை அளியுங்கள் முற்போக்கு அணிக்கே. நன்றி, வணக்கம்.